இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனின் கடவுச்சீட்டை முடக்கியுள்ளமையை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் உறுதிப்படுத்தியது.
மத்திய வங்கியின் முறைகள் விடுப்பின் போது ஏற்பட்ட நிலைமை காரணமாக அர்ஜுன் மகேந்திரன் தொடர்பில் நாட்டில் அரசியல், வர்த்தக மற்றும் ஊடகங்களில் பெரிதும் பேசப்பட்டது. அர்ஜுன் மகேந்திரனை லஞ்ச ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு நேற்று அழைத்திருந்தது. இதன்போது அவரிடம் 6 மணித்தியால விசாரணை நடத்தி வாக்குமூலம் பதிவு செய்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு தெரிவித்தது. அத்துடன் அர்ஜுன் மகேந்திரனின் கடவுச்சீட்டு முடக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் பதிவாகியுள்ளன.
அர்ஜுன் மகேந்திரனின் கடவுச்சீட்டு தொடர்பாக உங்களது நிறுவனம் நிலைப்பாட்டுக்கு வந்துள்ளதா?
ඔව්, අපිට අල්ලස් හා දූෂණ
ஆம், லஞ்ச ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 3 மாதங்களுக்கு அவரது கடவுச்சீட்டை முடக்குமாறு அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் அவரது கடவுச்சீட்டு 3 மாதங்களுக்கு முடக்கப்பட்டுள்ளது.
අත්හිටුවන්න කියලා. ඒ අනුව අපි මෙයාගේ ගමන් බලපත්‍රය දැනට මාස 3කට අත්හිටුවලා තියෙනවා.
வேறு ஒரு நாட்டு பிரஜையின் கடவுச்சீட்டை முடக்க முடியுமா?
පුළුවන් එයා
முடியும். நீதிமன்ற பொறிமுறையின் ஊடாக குறித்த நபரின் கடவுச்சீட்டை கருப்பு பட்டியலில் வைக்குமாறு எமக்கு அறிவித்தால் அதனை எம்மால் செய்வதற்கு இயலுமையுள்ளது.
බ්ලැක්ලිස්ට් කරන්න කියලා අපිට ඒ කිරීමේ හැකියාව තියෙනවා.
தற்போது கருப்பு பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளதா அல்லது அறிவிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதா?
මේක මම කියන්නේ ප්‍රිවෙන්ෂන් ලිස්ට් එකට
லஞ்ச ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் அறிவிப்பின் ஊடாக அவரது வெளிநாட்டிற்கான பயணங்கள் முடக்கப்பட்டுள்ளன.
මං අත්හිටුවලා තියෙනවා මේ අල්ලස් හා දූෂණ කොමිසම සභාවේ නියෝගය අනුව අපි.
அவருக்கு இலங்கையின் கடவுச்சீட்டு உள்ளதா அல்லது இரட்டை பிரஜா உரிமை இருக்கிறதா?
இவர் சிங்கப்பூர் பிரஜை. அந்த நாட்டு கடவுச்சீட்டு தான் உள்ளது.
මෙයාට තියෙන්නේ.